சமையலறைக்கு வந்த முயலை சமைக்க சொல்லி இருக்கிறார்கள். நான் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களுடைய எழுச்சி உரையை கேட்பதற்காக வந்தேன். என்னை இங்கே 5 நிமிடம் பேசுங்கள் என்று அவர் பணித்திருக்கிறார். என்ன பேசுவது என்று யோசித்தபடி இருந்தேன். என் மனதிலே இப்பொழுது மின்னலாக வெட்டுகின்ற ஒரே ஒரு செய்தியை மட்டும் இந்த மன்றத்திற்கு வைத்துவிட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் எல்லாம் மக்களை அடிமை கதவுகளுக்குள் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தமிழ்நாடு அரசு புத்தக வாசிப்பு என்கின்ற சுதந்திர கதவுகளை தமிழக மக்களுக்காக திறந்து வைத்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த நேரத்தில் நாம் அடிமை நோக்கி போகாமல் சுதந்திரத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை சிந்தனையை இங்கே 2 நிமிடங்களில் வைத்துவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். நான் புத்தகங்களை வாசிப்பவள். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சிறிய பிள்ளைகள் கூட என்னுடைய பேச்சை கேட்பதாக நான் அறிந்தேன். மிக மிக கவனத்தோடு அடுத்த தலைமுறைக்கான கவலையோடு என்னுடைய பயணத்தை முன்னெடுப்பவள் நான். எனக்கு உலக தமிழ்ச் சங்கத்தில் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பு கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன். அன்னார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரையை தேர்ந்தெடுத்து என்னை அனுப்பியிருக்கிறார்கள். மதுரை என்பது ஒரு தாய்மடி, தமிழர்களின் தாய்மடி. இங்கே நான் சுதந்திரத்திற்கான ஒரு சிறிய செய்தியை சொல்லுகிறேன். நான் வாசிக்கின்றவள், தீவிரமாக வாசிக்கின்றவள், புத்தகங்களை வாசிக்கின்றவள். சமீபத்தில் கையில் அலைபேசி வைத்துக் கொண்டிருந்தேன். அதில் ஒரு காட்சியை பார்த்தேன். எது சுதந்திரம் என்பதனை எனக்கு புரிய வைத்த ஒரு காட்சி. பரவலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, சுதந்திரமாக இருப்பது என்பது பேரின்பம். அந்த சுதந்திரத்தை எப்படி நாம் இழக்கிறோம் என்றால், தேவையில்லாத பசிக்காகவும் வேட்டைக்காகவும் செல்லக்கூடியவர்கள் சுதந்திரத்தை இழந்து விடுகிறார்கள். நான் பார்த்த காட்சி ஒரு 10 செகண்ட் இருக்கும். அந்த காட்சியில ஒரு வேட்டை நாய், ஒரு ரேஞ்சரனுடைய வேட்டை நாய் வந்து ரேஞ்சரோட வருது. வனப்பகுதியில் ரேஞ்சர் வந்து டென்ட் பண்ணியிருக்கார். அவர் வேட்டை நாயை விடுறார். அது ஒன்றும் ஹைபிரிட் மாதிரி தெரியல, ஒரு சின்ன ஒரு வெள்ளை நாய், மெல்லிதா இருக்கு. நீங்க உங்களுடைய அலைபேசியில் அதை போட்டு பார்த்தாலும் வரும். அந்த வேட்டை நாய் போய் அந்த வனப்பகுதியை சுற்றி வருது, ஏதேனும் ஆபத்து இருக்குதான்னு. அந்த வேட்டை நாயை பார்த்து விட்டது ஒரு சிறுத்தை.
சிறுத்தைக்கு பசி, சிறுத்தை வேட்டை நாயை துரத்துது. இதுதான் அந்த காணொளி எனக்கு தந்த செய்தி. வேட்டை நாயை துரத்திய சிறுத்தை வேகமாக ஓடுது. வேட்டை நாய் அதை விட வேகமாக ஓடுது. 160 கிலோமீட்டர்ல ஓடுது சிறுத்தை. அதையும் தாண்டி ஓடுது வேட்டை நாய். அது எப்படியோ தன்னுடைய எஜமானர்கிட்ட வந்துருச்சு. ஆனா அந்த வேட்டை நாயை துரத்திட்டு வரக்கூடிய அந்த சிறுத்தையினுடைய நெருக்கம் கூடிக்கொண்டே இருக்கு. அது எஜமானர்கிட்ட வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அது பார்த்தது எஜமானரை. ஆனா அது ரைட்ல திரும்பவே இல்லை. ஏன்னா அந்த வேட்டை நாய்க்கு பிசிக்ஸ் தெரிஞ்சிருக்கு. ரைட்ல திரும்பினா இந்த சிறுத்தை பாஞ்சிரோன்றதுனால நேரா ஒரு கதவு திறந்திருந்தது. அந்த கதவுக்குள்ள போயிருச்சு அது. வித் நோ டைம்ங்க, அடுத்த வினாடி இந்த சிறுத்தை அந்த கதவுக்குள்ள போயிடுச்சு. அந்த வேகத்துல கதவு மூடிருச்சு. உடனே அந்த ரேஞ்சரை காட்டுறாங்க. ரேஞ்சர் என்ன நினைப்பார்? ரேஞ்சர் வந்து பயந்து போயிருக்கார். ஏன் ரேஞ்சர் பயந்தார்? வேட்டை நாய் பலியாகி இருக்கும்னு. உடனே ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்ணி உள்ள இருந்த சிறுத்தையை வெளியில அனுப்புறதுக்காக ஃபாரஸ்ட் டீம் வருது. ஃபாரஸ்ட் நீங்க போட்டு பார்க்கலாம், புன்னலத்துல இன்னைக்கும் இருக்கு. யாராவது சேமித்து வைத்திருப்பார்கள், இல்லைன்னா கூகுள்ல பார்த்துக்கங்க. வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தை. அது என்ன பண்ணுது, உள்ள போய் என்ன பண்றதுங்க என்று தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கேமரா கொண்டு வந்து நிறுத்துறாங்க. கேமரா காட்டுது. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். நாய் பாதுகாப்பா இருக்குது. ஓரத்துல நாய் பாதுகாப்பா உட்கார்ந்துருக்கு. ஆனா கொஞ்சம் பயந்து இருக்கு. சிறுத்தைய காணோம். கேமரா 360 டிகிரி பாக்குது. சிறுத்தைய பார்த்தா அது நாயை விட பயந்து போய் மூடப்பட்ட கதவுக்குள்ள இப்படி அடங்கி நடுங்கி இப்படி உட்காந்துட்டு இருக்கு. அந்த கேமரா வச்சான்ல அவன் ஒரு செய்தியை சொன்னான். அதான் செய்தி, சுதந்திரத்துக்கான செய்தி. இந்த வேட்டை நாய் பசிக்காக ஏதேனும் ஒன்று கையில் கிடைத்து விடுமா என்று வேட்டைக்காகத்தான் புறப்பட்டது. வேட்டை கை அகப்பட்ட அந்த வினாடியில், இரை கை அகப்பட்ட வினாடியில் என்றைக்கு தன்னுடைய சுதந்திரம் பறிப்போய்விட்டது என்று தெரிந்து போனதோ அதற்கு பசி முக்கியமாக இல்லை, வேட்டை முக்கியமாக இல்லை, அது சுதந்திரத்தை நோக்கி அடிமை கதவுகளுக்கு வெளியில் காத்திருக்கிறது என்று சொன்னான் அந்த போட்டோ பிடிச்சவன். என்னை பார்த்தா அந்த சிறுத்தை புலியை பார்த்தா எலி மாதிரி நடுங்கிட்டு இருந்தது. எனக்கு உடனே பாவேந்தர் பாட்டு தான் ஞாபகம் வந்தது. அது நம்ம எல்லோருக்கும் சொல்லக்கூடிய பாட்டு தான். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற. நம் சுதந்திரத்திற்கான காலம் இது. முழுமையான அந்த சுதந்திரத்தை கல்வியின் மூலமாகவும் வாசிப்பின் மூலமாகவும் அனுபவிப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை மீண்டும் மீண்டுமாய் எனக்கு தந்த பெருமக்களுக்கு நன்றி எறிதலை காணிக்கையாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.